ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம் உண்டு, அதிர்ஷ்ட எண் என்ன இருக்கிறது, காதல் வாழ்க்கை நமது ராசிக்கு எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்கள் நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த ராசி பலன்கள் வந்து சேனல் வந்து வீடியோ வெளியிட்டு இருக்கிறோம். ஸோ பிரத்யேகமான நமது ராசி பலன்களை பார்க்கறதுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு சந்தாதாரர்களாக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் வந்து பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அனலிட்டிக்ஸில் காட்டுது. ஸோ எல்லாருமே ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களும் கூட ஒரு தடவை வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்றத பார்த்துக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் ஒரு பௌர்ணமி தினம் நண்பர்களே. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களை எல்லாருக்குமே என்னுடைய இனிமையான உளமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகுவுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரனும் நான்காம் இடத்துல வந்து புதன் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகள், பொருளாதார வளர்ச்சியாகட்டும் வியாபார வளர்ச்சியாகட்டும் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வளர்ச்சிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்துள்ளது நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயம் விஷயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொள்கை பிடிப்போடு செயல்படுவீங்க. உங்க கொள்கையிலிருந்து நீங்கள் சற்றும் தளராமல் கொஞ்சம் கூட மனசு இறங்காம உங்க கொள்கையில கெட்டியாக பிடிச்சிட்டு நீங்கள் செயல்பட்டு அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் உங்களது வாழ்க்கை தரம் உயரத்துக்கு என்னென்ன வழிவகைகள் செய்யுமோ எல்லாமே இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு நாளாக நீங்க அமைத்துக் கொள்வீங்க. எனவே இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை தரம் உயரக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். அற்புதமான ஒரு நல்ல வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்களுடைய கொள்கைகள் ரொம்ப ரொம்ப உயர்ந்ததாக அமையும். அந்த உயர்ந்த கொள்கைகள் மூலமாக உங்களுக்கு விடாப்பிடியான நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் திருமண வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால உங்க குடும்பத்துல யாராவது திருமண வயதில் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கான திருமண முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் விரும்பிய வரன்கள் வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு கண்டிப்பாக பெறுவீங்க. ஏற்கனவே சில வரன்கள் வந்து நீங்க தட்டி கழிச்சிருக்கலாம் அல்லது நீங்க வந்து கேட்டு மற்றவங்க வந்து இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். அப்படி மற்றவங்க வந்து வேண்டான்னு சொன்ன சில வரன்கள் வந்து உங்க இப்போ உங்க வீடு தேடி வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறதுனால திருமண தடைகள் விலகும் நண்பர்களே. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களது இல்லத்துல விரைவிலேயே கெட்டிமேள சத்தம் கேட்கும் நண்பர்களே. இந்த தினம் தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை அமைந்துள்ளது. ஏன்னா இன்னைக்கு லாபம் கூடுதலாக கிடைக்கக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு கிடைக்கிறது நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக, அற்புதமான ஒரு நாளாக வியாபார வாழ்க்கை அமையும். குடும்பத்திலும் இன்னைக்கு நல்ல ஒரு வாழ்க்கை இணக்கமாக அமையும் நண்பர்களே. அமைதியான குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு காத்திருக்கு நண்பர்களே. புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு இப்பொழுது சிறப்பான வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில பிடித்தமான ஜாப் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ கிடைக்கும். ஸோ எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாமல் இன்னைக்கு நீங்க அட்டன் பண்றது நல்லது. இந்த தினம் உங்களுக்கு உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. மேற்படிப்பு நீங்க படிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் சிறப்பாக உருவாகக்கூடிய இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்தி கொண்டால் மாணவர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெற முடியும். அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்களுக்கு லாபகரமான நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. வருமானம் திருப்திகரமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். புதுசாக நிறைய விஷயங்கள் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. சும்மா ட்ரை பண்ணி பார்த்தா கூட அது உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும். ஏன்னா அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நிறைய விஷயங்களை உங்களுக்கு வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல மகிழ்ச்சிகள் உண்டுங்க. ஏன்னா நண்பர்களோட மனம் விட்டு பேசி சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். வியாபாரத்துல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லாபகரமான ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். வீட்டை வந்து பராமரிக்கணும் அப்படின்ற மாதிரியான காரியங்களை இன்னைக்கு ரொம்ப நாளா மனசுல நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அது நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே நீங்க மனசுல தான் நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க, செய்யணும் செய்யணும், ரொம்ப நாளா முடியாம இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு அது முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வீடு பராமரிப்பு வேலைகள்லாம் இன்னைக்கு முடியும். சொந்த பந்தங்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் தருவாங்க. உங்க சிந்தனைகள்லயே இன்னைக்கு நல்ல ஒரு மனத்தெளிவு உருவாகும் நண்பர்களே. புதுவிதமான பொருட்கள் வாங்கணும் அல்லது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ஆர்வமா இன்னைக்கு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுமக்கள் சார்ந்த துறையில இருக்கிறவங்க, பப்ளிக் செக்டார்ல இருக்கிறவங்களுக்கு இந்த தினம் சாதகமான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. இந்த தினம் லாபகரமான ஒரு நாளுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களை மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க மகிழ்ச்சியான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிகமான நண்பர்களை சந்தித்து நீங்கள் டயர்டாகிறதுனால உங்க மனக்குறந்த காதலருடன் கொஞ்சம் போதுமான நேரம் ஒதுக்க முடியாமல் உங்களுக்கு போகலாம். மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கையில பெரிய பாதிப்புகள் எதுவுமே கிடையாது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் நீங்கள் தான் வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கிறது. நாளுடைய பிற்பகுதி உற்சாகமானதாக பொழுதுபோக்கில் மிக்கதாக நீங்க ஆக்கிறதுக்கு ஏதாவது முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஏதாவது பிளான் பண்ணிக்கோங்க. உங்களோட நாளுடைய பிற்பகுதி வந்து ரொம்ப சூப்பராக உங்களால் என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் பணம் சேவிங் செய்யறதுல நீங்க கொஞ்சம் உங்களுடைய திறனை வந்து வளர்த்துக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். ஸோ அதன் மூலமாக உங்க சேமிப்பு பணத்தை நீங்கள் மிச்சம் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாளுங்க. அளவுக்கு அதிகமான கவலைகளை நீங்களே உருவாக்கி கொண்டு பிரஷர் ஏற்படுத்திக்காதீங்க நண்பர்களே. நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்க வேலைகளை கவனத்தை செலுத்துங்க. அற்புதமான வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணிட்டே இருங்க. அலுவலக பணிகளை நீங்க செய்யக்கூடிய வேலைகள் காரணமாக வருங்காலத்தில் உங்களுக்கு நல்ல பெயர்கள் புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அந்த அளவு சிறப்பான ஒரு ஆளுமை திறன் இன்னைக்கு உங்ககிட்ட அமைந்துள்ளது. எனவே இன்னைக்கு நீங்க சிறப்பாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. ஃபியூச்சர் உங்களுக்கு சூப்பராக அலுவலக பணிகள் அமையும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கான ஓய்வு நேரத்தை நீங்கள் ஒதுக்கி செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் ஒரு சிறந்த நாளாக அமையறதுக்கு நீங்கள் தனிமையை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொண்டு உங்களுக்கான ஒரு ஆளுமை திறனை வளர்த்துக் கொள்வதற்கான நேரங்களை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, பாலிடிக்ஸாக இருந்தாலும் நீங்கள் தான் ஆளுமை செலுத்துவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ஆளுமை திறன் மிக்க நாளாக நீங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் குழுவாக செயல்படும் போது, டீமாக நீங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்கள் டீம் லீடர் அல்லது உயரதிகாரிகளுடைய பார்வையில் நீங்கள் சிறப்பான வகையில் படக்கூடிய வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. என்னை ஸ்பெஷலான ஒரு நபராக நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்கிறது. மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க இன்றைய தினம். மிக மிக சிறப்பான நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. தொட்ட உங்களது வீடு பராமரிப்பு தொடர்பான காரியங்கள் நிறைய நிறைய நடைங்க நடக்கும் நண்பர்களே. மேலும் லாபகரமான நல்ல சூழ்நிலை நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. புதிய வாய்ப்புகள் உருவாகும். இன்றைய தினம் எல்லாருமே ஆதரவு தருவாங்க. மன தெளிவு பிறக்கும் அற்புதமான ஒரு நாளுங்க. அது சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்க காரியங்களை கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. திருமண தடைகள் விலகக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ப்ரௌன் கலர், இன்னொன்று கிரே கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் டூ, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஜாலியாக மனம் விட்டு பேசக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய உருவாகும் நண்பர்களே. வியாபாரத்தில் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனம் விட்டு பேசுவதற்கள் கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அற்புதமான ஒரு நாள், இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க சிந்தனைகள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாளுங்க. புதுவிதமான பொருட்கள் வாங்குறதுல ரொம்ப ஆர்வம் பெருகக்கூடிய யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இந்த தினம் பொதுமக்கள், அதாவது பப்ளிக் செக்டர்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல சாதகமான சூழல் நிறைந்த ஒரு தெளிவான ஒரு நாளுங்க. புதிய பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாள், மன தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு லாபகரமான ஒரு நாள் சொல்லலாம் நண்பர்களே. உங்க வீட்டை வந்து பராமரிக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் இன்னைக்கு செயல் வடிவில் மாறும். மகிழ்ச்சியான சாதகமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமைகிறது. லாபம் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் சூழ்நிலைகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.